அண்மை செய்தி. விமானிகளின் தவறால் Air India விமான விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற தொனியில் விசாரணை அறிக்கை உள்ளதாக விமானிகள் சங்கம் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானிகளின் தவறால்தான் Air India விமான விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற வார்த்தைகள் அறிக்கையில் உள்ளதாக விமானிகள் சங்கம் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விமானிகளின் தவறால் Air India விமான விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற தொனியில் விசாரணை அறிக்கை உள்ளதாக விமானிகள் சங்கம் சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
Air India விமானம் அகமதாபாத்ல கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி விபத்துக்குள்ளாகியது குறித்தான ஒரு ஆய்வறிக்கை, முதற்கட்ட ஆய்வறிக்கை நாடாளுமன்ற குழு முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வறிக்கையில் விமானிகளுடைய தவறால் தான் Air India விமானம் விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற தொனியில் விசாரணை அறிக்கை உள்ளது என்று விமானிகள் சங்கம் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். விமானிகளின் தவறால் தான் Air India விமான விபத்து நிகழ்ந்துள்ளது போன்ற வார்த்தைகள் அறிக்கையில் உள்ளதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விமானிகள் சங்கம் இந்த விபத்து தொடர்பாக ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலான அறிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று அந்த விமானிகள் சங்கத்தின் சார்பாக ஒரு மறுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பொறுப்பான அதிகாரியின் கையெழுத்து உள்ளிட்டவை இல்லாமல் விசாரணை அறிக்கை கசிவிடப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. நாட்டையே உலுக்கிய மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு விபத்தான Air India விமானத்தினுடைய அந்த விபத்து கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றிருந்தது. அகமதாபாத்தில் விமான நிலையத்தினுடைய ஓடுதளத்திலிருந்து புறப்பட்ட முப்பத்தி இரண்டு நொடிகளுக்குள்ளாகவே அந்த விமானம் கீழே விழுந்து வெடித்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து தொடர்பான ஒரு விசாரணை முழுமையாக இன்னும் நிறைவடையாத சூழல்ல முதற்கட்டமாக இந்த விசாரணையுடைய அறிக்கை நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விளக்கமாக சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த விமான விபத்துக்குள்ளானதுக்கான காரணம் என்ன, அதனுடைய பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளிட்டவையெல்லாம் கேள்விக்குறியாக இருந்த நிலையில அது குறித்தான ஒரு பதில் தரும் வகையில இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையோட நகலானது வெளியாகி இருந்தது. அதில் குறிப்பாக விமானத்துக்கு செல்லக்கூடிய அந்த ஃபியூயல் சொல்லக்கூடிய எரிபொருள் இன்ஜின்களுக்கு செல்வது தடைப்பட்டதன் காரணமாகத்தான் விமானத்தினுடைய என்ஜின்கள் செயலிழந்து விமானம் பறக்க முடியாமல் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும், குறிப்பாக அந்த விமானம் பறப்பதற்கு முன்பாக ரன் என்று இருக்க வேண்டிய அந்த ஃபியூயல் மோட் ஆஃப் என்ற நிலையில் இருந்ததனால்தான் அதற்கு எரிபொருள் செல்லவில்லை என்பது விமானிகளுடைய உரையாடல் மூலமாக புரிந்து கொள்ள முடிந்தது என்று அந்த முதற்கட்ட அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு இந்த முழுமையான அறிக்கை தொடர்பான, அதாவது முதற்கட்ட அறிக்கையுடைய பதினைந்து பக்க அறிக்கை தொடர்பாக தற்பொழுது Air India விமான விபத்து தொடர்பான அந்த விசாரணை அறிக்கைக்கு விமானிகள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். விசாரணை அறிக்கையில் உள்ள தகவல்கள் முன்கூட்டியே வெளியானது நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளதாகவும் அந்த சங்கம் இந்த அறிக்கை மீது ஒரு நம்பகத்தன்மையின்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் அனுபவம் வாய்ந்த தகுதியான விமானி ஒருவரை விபத்து தொடர்பான விசாரணை குழுவில் சேர்க்காதது ஏன் எனவும் விமானிகள் சங்கம் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த விபத்து நடைபெற்ற போது அந்த பதிவு செய்த சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய விமான ஓட்டு விமானிகள் இந்த விபத்து எவ்வாறு நடந்திருக்க கூடும் என்ற தங்களுடைய அனுமானங்களும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த விசாரணையை நடத்தக்கூடிய அமைப்பில் ஒரு தகுதி வாய்ந்த ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விமானி இடம்பெறாதது ஏன் என்ற கேள்வி தற்பொழுது விமானிகள் சங்கத்தின் மூலமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. Air India விமானம் தொடர்பான அந்த விபத்து தொடர்பான ஒரு முதற்கட்ட அறிக்கைக்கு தற்பொழுது விமானிகள் சங்கத்திலிருந்து ஒரு மறுப்பு அறிக்கையும் அதை கண்டிக்கக்கூடிய வகையில் ஒரு கடும் எதிர்ப்பும் கிளம்பியிருக்கிறது. அதனை அவர்கள் அறிக்கையாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.